Welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் கவிஞர்கள் டாப்பிக்கில் செய்குத்தம்பி பாவலர் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கவிஞர்கள் டாப்பிக்கில் நம்ம ஒரு 15 கவிஞர்கள் வந்து தனித்தனியாக வந்து பார்த்துருக்கோம். ஸோ அந்த 15 கவிஞர்களுமே நம்ம Top 7 Tamil சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம செய்குத்தம்பி பாவலர் பற்றி தான் பார்க்க போகிறோம். பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். செய்குத்தம்பி பாவலர் எங்கே பிறந்தார்? ஆன்சர் கன்னியாகுமரி மாவட்டம் அடுத்த இடலாக்குடியில் வந்து பிறந்திருக்காரு. செய்குத்தம்பி பாவலர் பிறந்த இடம் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு அடுத்த இடலாக்குடி. செய்குத்தம்பி பாவலர் பிறந்த ஆண்டு ஜூலை 31, 1874. செய்குத்தம்பி பாவலர் பிறந்த ஆண்டு ஜூலை 31, 1874. செய்குத்தம்பி பாவலரினுடைய பெற்றோர் பெயர் பக்கீர் மீரான் சாஹிப் மற்றும் அவருடைய தாயார் அமீனா அம்மையார். செய்குத்தம்பி பாவலரினுடைய பெற்றோர் தந்தை பக்கீர் மீரான் சாஹிப், தாயார் அமீனா அம்மையார். திருவிதாங்கூர் மன்னர் ஆட்சியில் இருந்ததால் பள்ளிகளில் மலையாளமே பயிற்று மொழியாக இருந்தது. செய்குத்தம்பி பாவலரும் மலையாளத்திலேயே பள்ளி கல்வியை முடித்தார். இவர் எந்த மொழியில் பள்ளி கல்வியை முடித்தார் செய்குத்தம்பி பாவலர்னா மலையாளம். செய்குத்தம்பி பாவலர் தமிழ் வந்து யாரிடம் பயின்றார்? ஆன்சர் சங்கர நாராயண அண்ணாவி. சங்கர நாராயண அண்ணாவியிடம் வந்து தமிழ் வந்து பயிற்றிருக்காரு. ஸோ செய்குத்தம்பி பாவலர் யாரிடம் தமிழ் கற்றார்? ஆன்சர் சங்கர நாராயண அண்ணாவி. நாஞ்சில் நாட்டு காங்கிரஸ் இயக்கம் தொடங்கப்பட்ட போது அதில் செய்குத்தம்பி பாவலர் இணைந்த ஆண்டு எது? ஆன்சர் 1920. நாஞ்சில் நாட்டு காங்கிரஸ் இயக்கம் தொடங்கப்பட்ட போது செய்குத்தம்பி பாவலர் அதில் இணைந்தார். அப்போ ஆண்டு வந்து 1920. மத எல்லைகளை கடந்து ஆன்மீக பணியில் ஈடுபட்டவர் செய்குத்தம்பி பாவலர். மத எல்லைகளை கடந்து ஆன்மீக பணியில் ஈடுபட்டவர் செய்குத்தம்பி பாவலர். தமிழகத்தின் முதல் சதாவதானி என்ற பெருமைக்குரியவர் செய்குத்தம்பி பாவலர். தமிழகத்தின் முதல் சதாவதானி என்ற பெருமைக்குரியவர் செய்குத்தம்பி பாவலர். செய்குத்தம்பி பாவலர் சென்னை விக்டோரியா அரங்கத்தில் அறிஞர் பலர் முன்னிலையில் 100 செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி என்ற பாராட்டை பெற்றார். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1907 மார்ச் 10. சதம் என்றால் 100 என்பது பொருள். ஒருவரது புலமையையும் நினைவாற்றலையும் நுண்ணறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் 100 செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தல் சதாவதானம் எனப்படும். முதன் முதலாக ஸ்ரீ பத்ம விலாச பதிப்பகத்தில் பிழைத்திருத்தும் புலவராக பணியமர்த்தப்பட்டவர் வந்து செய்குத்தம்பி பாவலர். முதன் முதலாக ஸ்ரீ பத்ம விலாச பதிப்பகத்தில் பிழைத்திருத்தும் புலவராக பணியமர்த்தப்பட்டவர் செய்குத்தம்பி பாவலர். சீரா புராணத்திற்கு உரை எழுதி பதிப்பித்தவர் செய்குத்தம்பி பாவலர். சீரா புராணத்திற்கு உரை எழுதி பதிப்பித்தவர் செய்குத்தம்பி பாவலர். பாமரரும் புரிந்து கொள்ளும் வகையில் சமய தத்துவங்களை பட்டி தொட்டி எங்கும் செந்தமிழில் பரப்பியவர் செய்குத்தம்பி பாவலர்.
பாமரரும் புரிந்து கொள்ளும் வகையில் சமய தத்துவங்களை பட்டி தொட்டி எங்கும் செந்தமிழில் பரப்பியவர் செய்குத்தம்பி பாவலர். வள்ளலார் குறித்து தமிழகம் முழுவதும் உரையாற்றியவர் செய்குத்தம்பி பாவலர். வள்ளலார் குறித்து தமிழகம் முழுவதும் உரையாற்றியவர் செய்குத்தம்பி பாவலர். மத நல்லிணக்கத்துக்காக பெரிதும் பாடுபட்ட யாருக்கு காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் பூரண கும்ப மரியாதையோடு வரவேற்பு அளிக்கப்பட்டது? ஆன்சர் செய்குத்தம்பி பாவலருக்கு. எங்கே அப்படின்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் பூரண கும்ப மரியாதையோடு வரவேற்பு வந்து அளிக்கப்பட்டது. எதற்காக அப்படின்னா மத நல்லிணக்கத்துக்கு பாடுபட்டதற்காக. நோன்பை மறவாதே, கல்லை குடியாதே உள்ளிட்ட தலைப்புகளில் பேசியும் பாடியும் மக்களின் சிந்தனைகளை தூண்டியவர் செய்குத்தம்பி பாவலர். நோன்பை மறவாதே, கல்லை குடியாதே உள்ளிட்ட தலைப்புகளில் பேசியும் பாடியும் மக்களின் சிந்தனைகளை தூண்டியவர் செய்குத்தம்பி பாவலர். கவிமணியால் சீரிய செந்தமிழ் செல்வன் என்று பாராட்டப்பட்டவர் செய்குத்தம்பி பாவலர். கவிமணியால் சீரிய செந்தமிழ் செல்வன் என பாராட்டப்பட்டவர் செய்குத்தம்பி பாவலர். பாண்டித்துரை தேவரால் தமிழின் தாயகம் என்று போற்றப்பட்டவர் செய்குத்தம்பி பாவலர். சீரிய செந்தமிழ் செல்வன் என்றும் தமிழின் தாயகம் என்றும் போற்றப்பட்டவர் செய்குத்தம்பி பாவலர். செய்குத்தம்பி பாவலர் எழுதிய நூல்கள் என்னென்னன்றது பார்க்கலாம். தமிழ் நபிகள் நாயக மஞ்சரி, பத்தந்தாதி, திருமதி நந்தாதி, கோப்பந்து பிள்ளைத்தமிழ், இன்னிசை பாமாலை, சம்சுதாசின் சேவை, திருக்கோப்பூற்று பதிஞ்சம், கோப்பந்து கலம்பகம், கவ்வத்து நாயகம், நீதிவெண்பா. இது எல்லாமே செய்குத்தம்பி பாவலர் எழுதிய நூல்கள். செய்குத்தம்பி பாவலரினுடைய முக்கியமான பாடல் வரி வந்து அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அருத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போன்று என்ற வரி வந்து செய்குத்தம்பி பாவலர் பாடின முக்கியமான பாடல் வரி. எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கவிஞர்கள் டாப்பிக்கில் செய்குத்தம்பி பாவலர் பற்றி தான் வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர் வீடியோஸ் வந்து பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.